உனக்கென தவிக்கிறேன், எனக்குள்ள
உனக்கு என்ன பைத்தியமா புடிச்சிருக்கு? அழகா இருந்தா காதல் வருமா?
அவ பாக்குறதுல மட்டும் அழகு இல்லடா, பேசுனாலே அழகுதான்டா.
ஆகாயம் என்ன பார்த்து நிறமாறுது.
Tamil Bucket நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சென்டினல் தீவு மக்கள் கொடூர மனிதர்களாக மாறுவதற்கு எந்த ஒரு சம்பவம் அவர்களுக்கு காரணமாக இருந்தது, ஏன் அவர்கள் இப்படி ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டார்கள் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். சென்டினல் தீவு அந்தமான் தீவு பகுதியிலிருந்து வடக்கு பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு மர்ம தீவு அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த பகுதியில் வாழக்கூடிய மக்கள் எல்லாமே சென்டினலிஸ் அப்படின்னு சொல்லி எல்லாராலும் அழைக்கப்படுறாங்க. இந்த மக்களை குறித்த பல்வேறு வரலாற்று குறிப்புகளும் இருக்குது. இந்த ஆதிவாசி மக்களை குறித்த நிறையா அறிஞர்கள் வந்து ஆராய்ச்சி பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அவங்களுடைய ஆராய்ச்சியின் முடிவில் தான் இந்த மக்களை பற்றின அவங்களுடைய பழக்க வழக்கங்கள் பற்றி ஒரு கட்டுரையாக வெளியிட்டிருக்காங்க. இந்த மக்களுடைய சுவாரஸ்யமான சில பழக்க வழக்கங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அவங்க வீட்டுக்கு வரக்கூடிய விருந்தாளிகள் மடியில் இவங்க உட்காந்துட்டு விருந்தாளிகளோட மடியில் வந்து தட்டி கொடுத்துட்டே இருப்பாங்களாம். அதாவது வந்து அவங்க வீட்டுக்கு வரக்கூடிய விருந்தாளிகள் அப்படின்னு சொன்னால் வெளியுலக நாகரிகமான மக்கள் கண்டிப்பாக கிடையாது. அவங்க இருக்கக்கூடிய தீவு பகுதி மாதிரியே அடுத்த தீவுலேருந்து அவங்களுடைய தீவுக்கு வரக்கூடிய ஆதிவாசி மக்களை தான் அவங்க வந்து விருந்தினராக வரவேற்று உபசரிக்கிறாங்க. கொடூர மனிதர்களாக இருந்தாலும் அவங்களுடைய வாழ்க்கை இந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை முறையாக இருக்குது. ஸோ வெளியாட்கள், வெளி நாகரிகமான மனிதர்களை வந்து அவங்க வெறுக்கிறதுக்கு முக்கியமான காரணம் நமது இந்திய அரசாங்கம் பிரிட்டிஷ் ஆதிக்கத்தின் கீழ் இருந்தபோது இந்த சென்டினல் தீவு பகுதியில் 1,00,000 வரையிலான மக்கள் இருந்திருக்காங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்தோன்னு சொன்னோம்னா 50லிருந்து 500 வரையிலான மக்கள் தான் இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு கணக்கெடுப்பு சொல்லப்பட்டுட்டு வந்துட்டுருக்கு. இந்த மக்களுடைய அளவு இவ்வளோ மோசமாக குறைவதற்கு எது காரணமாக அமைந்தது, எந்த ஒரு சம்பவம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, எல்லை பரிமாற்றம். அதாவது இந்த எல்லையை வந்து நம்மளுடைய ஆக்கிரமிப்புக்குள்ளே உள்ளே கொண்டுட்டு வரணும் அப்படின்னு சொல்லி பல்வேறு நாடுகள் போட்டி போட்டு கொண்டிருந்த நிலையில் இந்த சென்டினல் தீவை வந்து பிடிப்பதற்காகவும் பல்வேறு நாடுகள் வந்து போர் தொடுத்திருக்காங்க. அதன் அடிப்படையில் தான் இந்த மக்கள் வந்து கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிங்கிற ஒரு பேச்சும் பேசப்பட்டுட்டு வந்துட்டுருக்கு. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிற ஒரு முழு தகவல் வந்து வெளிவரவில்லை. ஆனால் இந்த சென்டினல் தீவு மக்கள் வந்து அதற்கு முன்பாக சாதாரணமான மீனவர்கள், மற்ற தீவு மக்கள், அது மட்டும் இல்லாமல் தொலைக்காட்சி நிருபர்கள், அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள் எல்லாருமே அந்த தீவுக்கு சர்வசாதாரணமாக போயிட்டு வந்துட்டு இருந்திருக்காங்க. இவ்வளோ சூழ்நிலைகள் நடந்ததுக்கு அப்புறமா தான் அந்த மக்கள் வந்து வெளியாட்கள் யாரையும் உள்ள அவங்களுடைய எல்லை பகுதிக்கு அனுமதிக்கவில்லை. ஸோ இவங்களால் அவங்களுக்கு வந்து நிறைய அச்சுறுத்தல்கள் ஏற்பட்டிருக்கு. அதனால தான் அவங்க வந்து இப்போ அனுமதிக்க மாட்டேங்காங்க அப்படின்னு சொல்லி பழங்குடிகள் ஆய்வாளர் வந்து நிறைய கருத்துக்கள் வெளியிட்டு வந்துட்டுருக்காங்க. அதற்கு முக்கியமான ஒரு கருத்தும் சொல்லிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, பிரித்தானியா நாட்டை சேர்ந்த மௌரிஸ் வைட்டல் போர்ட்மேன் அப்படிங்கிற கடற்படை அதிகாரி இந்த சென்டினல் தீவுக்கு அடிக்கடி போயிட்டு வந்துட்டு இருப்பாரு அப்படின்னு சொல்லி நிறையா வரலாற்று சான்றுகள் இருக்குது. ஸோ இவர் போயிட்டு வரும்போது வந்து என்ன மாதிரி செயல்களில் ஈடுபடுவாருன்னு சொன்னோம்னா, அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாமே இவரை பார்த்தோன்னே பயந்து நடுங்குவாங்களாம். அது மட்டும் இல்லாமல் தங்களோட குழந்தைகளை வந்து ஒளித்து வைத்துக் கொள்வாங்களாம். அப்படி அவர்கள் பயப்படுவதற்கு காரணமாக இவர் என்ன செய்தார்னா, அங்கே இருக்கக்கூடிய 2 வயதான தம்பதிகள் மற்றும் 4 குழந்தைகளை அங்கே இருந்து அவர் கடத்திட்டு போய் வேற ஒரு தீவில் சிறை வச்சிருக்கிறாரு. என்ன காரணத்துக்காக சிறை வைத்தார் அப்படிங்கிற சான்றுகள் இல்லை. ஆனால் அவர் சிறை வைத்திருந்திருக்கிறாரு. அதுக்கப்புறமா அந்த சென்டினல் தீவு பகுதியில் வாழ்ந்த அந்த வயதான தம்பதிகள் வந்து அங்கே அந்த தீவை விட்டு வெளியே போனதுனால இறந்து போயிட்டாங்க. அந்த 4 குழந்தைகளை வந்து சில ஆண்டுகள் கழித்து அவர் மறுபடியும் அந்த சென்டினல் தீவுலையே கொண்டு வந்து விட்டுட்டு போயிட்டார். அதாவது சிறையை விடுவிச்சிட்டாரு. ஸோ இதனால் அவங்க வந்து வெளி உலக மக்களை பார்த்தாலே வெறுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தங்களோட எதிரிகளாக நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால தான் அந்த மக்கள் வந்து அவங்களுடைய எல்லை பகுதிக்குள்ளே அந்நிய மனிதர்களை வந்து உள்விட நினைக்க மாட்டேங்காங்க. ஸோ நம்மளை மாதிரி மனுஷங்களை வந்து அவங்க எதிரிகளாக நினைக்கிறாங்க. அவங்க வந்து இயற்கையோடு சேர்ந்த ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்காங்க. அவங்கள யாரும் துன்புறுத்தாத வரைய அவங்களும் யாரையும் துன்புறுத்த போகிறதில்ல. அந்த மக்கள் இதுவரையும் உலகத்தில் யாருமே புரியாத ஒரு மொழியை தான் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இங்கேருந்து போகக்கூடிய மக்கள் அவங்களோட வந்து இதுவரையும் யாரும் அந்த சென்டினல் பீப்புள் இருக்க மக்கள் வந்து யாருக்குமே கை கொடுத்ததும் கிடையாதான். அதே சமயத்தில் வந்து நேருக்கு நேராக வெளி மனிதர்களை நின்று அவங்க பார்த்து பேசினது கூட கிடையாது அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள் எல்லாம் வெளிவந்து கொண்டே இருக்கிறது. இந்த சென்டினல் மக்கள் பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். Tamil Bucket சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.